வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீலாஸ்ரீ ஜெய் சுவாமிகள் ஜோதி நிலையம், திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி, ஸ்ரீலாஸ்ரீ திருமண தகவல் மையம், ஊத்துக்குளி. உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம், கனிவான வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல எம்பெருமானை நான் பிரார்த்திக்கின்றேன். இன்னும் 6 தினங்கள் மட்டுமே இருக்கிறது சனி பெயர்ச்சி ஆகுவதற்கு. இந்த சனி பெயர்ச்சிக்கு பின்னால் நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையும் ஒவ்வொரு விதமான சிறப்பை பெறும் என்பதுதான் ஐதீகம். சனி பெயர்ச்சி ஏற்பட்ட பிறகு உங்கள் அனைவருக்கும் மிக நல்லதொரு நிகழ்ச்சி நடக்கும் என்ற நம்பிக்கையோடு ஜோதிட சாஸ்திரப்படி நாங்கள் அனைவரும் அந்த சனி பகவானை பிரார்த்தனை செய்து உங்களுக்காக வழிபடுகிறோம். உங்கள் அனைவருக்கும் எங்கள் சிறந்தார்ந்த நல் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ள ஜோதிடர் என்ற முறையில் நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் சனி பகவானுடைய அருள் கிடைக்கட்டும். சனி பகவானைப் போல் கெடுப்பவனும் இல்லை, கொடுப்பவனும் இல்லை. சனி பகவான் கொடுத்தால் அதை தடுப்பவனும் இல்லை. அதற்கேற்ப நீங்கள் அனைவரும் மிக சிறப்பாக வாழ என் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும். வணக்கம். உங்கள் ஜோதிடர் கே ஜெயராஜ், ஊத்துக்குளி.